தமிழக வெற்றி கழகத்தினர் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் போகுது. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை அண்ணன் வந்து நான் பிரச்சாரத்துக்கு வரேன் அப்படின்னு வந்துடுறாரு. அவர் வரும்போது சரி ஒழுங்கான முறையில் யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் வந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. விஜயை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தவெகவினர் பண்ணக்கூடிய அட்டூழியங்கள் வந்து நாளுக்கு நாள் ஜாஸ்தியாகிட்டே போகுது. அதாவது மாடி மேலே ஏறி உட்கார்றது, மரத்து மேலே தொங்குறது, அப்புறம் கரண்ட் கம்பத்தில் ஏறுறது, இதெல்லாம் வந்து அவங்க சம்மந்தப்பட்டது, அவங்க உயிர் சம்மந்தப்பட்டது. அவங்க உயிர் மேலே அவங்களுக்கு அக்கறை இல்லை, நாங்கள் விஜயை பார்த்து தான் ஆவோம் அப்படின்னு அதெல்லாம் பண்ணுறாங்க. சரி, அது அவங்க பிரச்சனை. ஆனால் ஹைவேஸில் Opposite ரோட்டில் அவ்வளோ ஸ்பீடாக பைக்கை இயக்கிட்டு காரில் பைக்கில் எல்லாத்துலேயும் வராங்க. அதாவது விஜய் வந்து இந்த சைடு போனால் தெரிய மாட்டார்னு இந்த சைடு போகிறாங்க. இவங்க உயிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவங்களுக்கு அக்கறை இல்லை, சரி ஓகே. ஆப்போசிட்டாக வர்றவங்க உயிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா இந்த விதிமுறைகளை கூட ஃபாலோ பண்ணாமல் விஜயை எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு இந்த மாதிரி பண்ணிட்டு சுற்றுனாங்கன்னா இவங்கெல்லாம் வச்சுட்டு அவர் வந்து ஆட்சியை பிடிக்கிறேன், நான் நல்லதை செய்கிறேன் அப்படிங்கிறாரு. முதல்ல இவர் கூட இருக்கிற தொண்டர்களுக்கு ஒழுக்கம்னா என்னன்னு கற்றுக் கொடுத்தாருன்னா நல்லாயிருக்கும்.